பிரைசலோட் ஆண்ட ஒரு இருக்கிற இயேசு கிறிஸ்துவி நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம் தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட உடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம் சங்கீதம் ஒன்பதாவது சங்கீதம் ஒன்பதாவது சனத்தை நான் வாசிக்கிறேன் சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் தத்தம் பண்ணுகிறார் ஐமேன் காட் இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் தத்தம் பண்ணுகிறார் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற ரேமா வார்த்தை நான் உங்களுடைய நெருக்கத்தின் காலத்தில் தஞ்சமாக இருப்பேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் எத்தனை அந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்கிறீங்க ஆமேன்னு சொல்லி விசை பண்ணுங்க உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு சூழ்நிலைகளில் நெருக்கத்தை அனுபவித்திருக்கலாம் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிரயாணத்தில் நம்முடைய கையின் பிரயாசத்தில் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் அநேக முறை இந்த நெருக்கத்தின் காலத்தை கடந்து போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதுண்டு அநேக நேரத்தில் இந்த நெருக்கங்கள் வரும் பொழுது நம்மை அறியாமலே வாழ்க்கை வெறுத்து போன நிலைமைக்கு தள்ளப்படுவதுண்டு இந்த நெருக்கத்தை தாங்க முடியாமல் இந்த நெருக்கத்தினுடைய வழி வேதனைகளை அனுபவிக்க முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டு போராடுவதுண்டு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார் உங்கள் நெருக்கத்தின் காலத்தில் நான் உங்களுக்கு நல்ல தஞ்சமாய் இருப்பேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுறா எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க நீங்கள் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நெருக்கம் வருகிற நேரத்தில் எல்லாம் அவர் இறங்கி வருவார் ஹாலை லூயா பைபிள் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் எப்பொழுதெல்லாம் ஜனங்கள் நெருக்கப்படுகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவரே இறங்கி வருகிறார் அல்லது அனுப்புகிறார் அனுப்புகிறார் அல்லது தன்னுடைய தீர்க்கதர்சிகளை அனுப்புகிறார் ஈசாக்கு பலி செலுத்தப்படும் பொழுது அந்த கடைசி செகண்ட்ல ஆபரஹாம் தன்னுடைய பட்டயத்தை எடுத்து ஓங்குற அந்த கடைசி அந்த செகண்ட்ல ஆண்டவரே இறங்கி வந்து வார்த்தையின் மூலமாய் பேச ஆரம்பித்தார் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாத அந்த போடாதான் சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட மரணத்தின் நெருக்கடியில் இருக்கிறீர்களா மரணத்தின் நெருக்கடியான காலத்தில் இருக்கிறீர்களா உங்களை காப்பாற்றுவதற்கு அவரே இறங்கி வர வல்லமுள்ளவராயிருக்கிறார் எத்தனை இந்த வார்த்தை ஆமே சொல்றீங்க நம்புங்கள் சோத்ரம் நெருக்கப்படுகிற நேரத்தில் அவரை நோக்கி அவன் செவிக்கும் பொழுது சோத்ரம் ஒரு முறை அவரே ஆசீர்வதிக்கிறார் இன்னொரு முறை தரிசனத்தை கொடுத்து அவனை திடப்படுத்துகிறார் வானத்திற்கும் பூமிக்கும் ஒரு ஏணியை வைக்கப்பட்டிருக்கிறது அந்த ஏணியின் மேலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களாய் இறங்குகிறவர்களாய் இருக்கிறார்கள் மேல் நின்று கத்தர் வாக்குத்தத்த வார்த்தையின் மூலம் அவனோடு பேச ஆரம்பிக்கிறார் அப்போதான் அவனுக்கு ஒரு புத்துணர்ச்சியை வருது அப்பத்தான் இனி நம்மளால ஜெயிக்க முடியும் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே வருது இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை நெருக்கத்தின் காலகட்டத்தில் நீங்கள் சோத்ரம் அதை அதை ஃபேஸ் பண்ண முடியாம சோத்ரம் படுத்த படுக்கையாய் முடங்கி கொண்டிருக்கிறீர்களா உங்களுக்கு நேரே யாக்கோப்பை சந்தித்த அதே வார்த்தை வரப்போகிறது அதே தரிசனம் வரப்போகிறது இன்றைக்கு உங்களை கத்த தட்டி எழுப்புவாராக எப்பொழுதெல்லாம் நெருக்கம் வருகிறதோ இஸ்ரேல் ஜனங்கள் நானூத்தி முப்பது வருஷம் நெருக்கப்பட்டார்கள் அவருடைய கூக்குரல் அவரை அவருடைய சன்னிதானத்தில் எட்டின வாசிக்கிறோம் அந்த நெருக்கத்தை ஆண்டவர் கேட்டு கண்டுகொள்ளாமல் இல்ல தம்முடைய ஊழியக்காரனை அனுப்பினார் ஓசை அனுப்பினார் தீர்க்கதரிசி அனுப்பினார் அவனை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தார் எவ்வளவு பெரிய மேன்மே எலியா சோர்ந்து போய் கிடக்கும் பொழுது சூரை செடியில் படுத்து இருக்கும் பொழுது அந்த நெருக்கத்தின் காலகட்டத்தில் தேவ தூதன் வந்து அவனை தட்டி எழுப்பி அவனுக்கு போஜனம் எவ்வளவு ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான வார்த்தை பாருங்க கிதியோன் கருவாளி மரத்தின் கீழ சோர்ந்து போய் எதிரிகளுடைய சோத்துரம் அந்த பயமுறுத்தர்களை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டு வேதனையோடு அவன் கலங்கி நிற்கும் பொழுது கத்தருடைய தூதனானவர் வந்து உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போவனை அனுப்புகிறவன் நான் அல்லவா தட்டி எழுப்ப ஆரம்பித்தார் அல்லவா இல்ல சொல்ல போனா சோத்ரம் கிறிஸ்துவே சோத்ரம் அந்த நெருக்கத்தின் காலகட்டத்தில் வரும் பொழுது இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீ என்று அந்த கடைசி ஸ்டேட்மென்ட்ல கத்த தம்முடைய தூதனை அனுப்பி இயேசுவை பலப்படுத்தினார் அல்லவா இந்த சத்தத்தை கேட்கிறேன் நீங்கள் யாராயிருந்தாலும் சரி ஏசு உங்களை பலப்படுத்த வல்லம் உள்ளவராயிருக்கிறார் உங்கள் நெருக்கத்தின் காலகட்டத்தை நீங்கள் தாங்கு தாங்குவதற்கு தாண்டிச் செல்லுவதற்கு இயேசு உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வல்லமிழுவராயிருக்கிறார் அவர் நல்ல தஞ்சமாய் இருக்கிறார் நல்ல இருக்கிறார் நல்ல இருக்கிறார் நல்ல கோட்டையாய் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார் சபையே இந்த நெருக்கத்தின் காலத்தை நீங்கள் லகுவாய் தாண்டுவீர்கள் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன் மதிலை தாண்டுவேன் என்று தாவீதி சொன்னது போல இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் கத்தர் உங்களை ஜெயிக்க வைக்க போகிறார் அழுகையின் பள்ளத்தாக்கை நடந்தார்கள் காலகட்டத்தில் நீங்கள் அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது அவருடைய நிச்சயம் இந்த நெருக்கத்தின் காலத்தை உருவ நடந்து ஜெயிப்பீர்கள் எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமையு சொல்றீங்க நம்புங்கள் ஸ்தோத்ரம் அவரே தஞ்சமாயிருக்கிறார் கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போமா ஹாலை லூயா அவரை நோக்கி கூப்பிட ஆரம்பியுங்கள் எங்கள் தஞ்சமே என்று கூப்பிடுங்க இந்த நெருக்கத்தின் காலம் சீக்கிரமாய் முடிய போகிறது இந்த நெருக்கத்தின் காலம் சீக்கிரமாய் உங்களுக்கு மன மகிழ்ச்சியின் காலத்திற்கு நேராய் கொண்டு வரப்போகிறது நீரே என் கோட்டை நீரே என்ற நீரே ராஜா எங்கள் இருக்கிற நல்ல ஆண்டவரே இந்த சத்தத்தை கேட்கிற நெருக்கத்தின் காலகட்டத்தில் இருக்கிற என் ஜனத்திற்கு நல்ல தஞ்சமாக என் ஆண்டவர் இறங்கி இந்த நெருக்கத்தின் காலகட்டத்தை நீர் நன்மையின் காலமாய் மாற்றி தருவீராக சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் இந்த காலத்தை அவர்கள் உருவ நடந்து ஜெயிப்பார்களாக குடும்பத்தில் இருக்கிற நெருக்கம் வாழ்க்கையில சரீரத்துல கையின் பிரயாசத்தில் இருக்கிற நெருக்கம் இயேசுவின் நாமத்தினால துரத்தப்படுவதாக ஜெயத்தை தார் ஏசு கிறி சும்பலம் சபிக்கிறோம் ஜபம் கேளும் நல்லபிதா ஆமேன் ஆமேன் பைசலோ நம்பிக்கையோடு இந்த நாளை தோங்குங்கள் உங்கள் நெருக்கத்தின் காலம் மகிமையின் காலமாய் மாறப் போகிறது நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள் செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கத்திர உள்ள ஆசீர்வதிப்படாங்க ஆமேன் பைசலவா கேட் பிளஸ்